இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று இயேசு கிறிஸ்துவின் ஒப்பற்ற மீட்பு என்ற தலைப்பில் நாம் தியானிக்கலாம். சர்வ சிருஷ்டிக்கும் தேவனாகிய இயேசு கிறிஸ்து மனிதனை தேவனோடு ஒப்புரவாக்குவதற்காக காலம் நிறைவேறின போது இந்த உலகத்திற்கு வந்தார் என்று வேதாகமம் பதிவு செய்கிறது. அவர் சாதாரண மனிதர்களைப் போல பிறக்கவில்லை. ஆனால் அவர் மரியாள் மேல் நிழலிட்ட உன்னதமான பரிசுத்த ஆவியானவரின் வல்லமையால் கருத்தரிக்கப்பட்டார். ஆதியிலே தேவன் ஆதாமை முதல் மனிதனாக படைத்தார். ஆனால் ஆதாமின் பாவத்தின் காரணமாக தேவன் மனித ரூபம் எடுத்து அந்த பாவத்திற்கான மீட்கும் பொருளாக பழுதற்ற பரிபூரண பலியாக மாற வேண்டியிருந்தது. இயேசு கிறிஸ்துவின் கீழ்ப்படிதலின் விளைவாக ஆதாமின் பிள்ளைகள் மரண ஆக்கினை தீர்ப்பிலிருந்து விடுவிக்கப்பட முடிந்தது. இயேசு கிறிஸ்துவின் மேல் தங்கள் விசுவாசத்தை வைக்கும் யாவரும் தங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நித்திய ஜீவனை பெற முடியும். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று யோவான் மூன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனம் கூறுகிறது. இந்த வசனம் வேதாகமத்தில் மிகவும் பழக்கமான மற்றும் மிகவும் பரிச்சயமான வசனங்களில் ஒன்றாகும். இது இயேசு கிறிஸ்துவை நம்புவதன் மூலம் நமக்கு நித்திய ஜீவன் கிடைக்கும் என்று உறுதியளிக்கிறது. மரணம் என்பது நம் வாழ்வின் முடிவு அல்ல, ஆனால் மரணத்திற்கு பின் உயிர்த்தெழுதல் உண்டு. கிறிஸ்து செய்த அனைத்து அற்புதங்களும், அதாவது அசைக்கக்கூடிய மற்றும் அசைக்க கூடாத இயற்கையில் உள்ள எல்லாவற்றின் மீதும் அவருக்கு அதிகாரம் உண்டு என்பதை சிறிதும் சந்தேகமின்றி நிரூபித்தன. இந்த உலகில் எதையும் அவரது சிலுவை மரணத்திற்கு ஒப்பிடவே முடியாது. இது அடிமைத்தனத்திலிருந்து நம்மை வெளியே கொண்டு வருவதற்கு நமது ஆத்துமாவின் எதிரிக்கு செலுத்தப்பட்ட மீட்கும் பொருளாகும். கிறிஸ்துவின் இரத்தத்தை தவிர வேறு எந்த மனித இரத்தமும் நம்முடைய பாவங்களை மன்னிக்க முடியாது. இரத்தத்தில் ஜீவன் உண்டு என்று லேவியராகமம் பதினேழாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தில் வாசிக்கிறோம். ஆனால் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தில் ஜீவன் மட்டுமல்ல, நித்திய ஜீவனும் இருக்கிறது. ஏனெனில் தேவனாக அவர் என்றும் அழியாதவராக இருக்கிறார். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவால் செலுத்தப்பட்ட மீட்கும் பொருளின் மூலமாக மட்டுமே அநித்திய மனிதரால் அழியாமையை அடைய முடியும். ஒரு பாவியாகிய மனிதன் பாவ மன்னிப்பை தேடி பரலோகத்தில் நித்திய ஜீவனை பெற்றுக் கொடுக்கும் இயேசு கிறிஸ்துவிடம் வர தவறினால் அது எவ்வளவு துக்கத்திற்குரிய காரியமாகும். மத்தேயு பதினோராவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தில் மனித குலம் முழுவதற்கும் இயேசு கிறிஸ்துவே கொடுக்கும் அன்பின் அழைப்புடன் நான் முடிக்க விரும்புகிறேன். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். அன்பார்ந்தவர்களே, கல்வாரி சிலுவையில் இயேசு கிறிஸ்துவின் முடிக்கப்பட்ட பணியின் மூலம் நித்திய ஜீவனை அனுபவியுங்கள். மறுபடியும் நாளை சந்திக்கலாம். ஆமேன்.